வணக்கம் அன்பு மக்களே. கோவை சரவணம்பட்டி DTCP approved site 4.5 சென்ட்டுக்கு மேல் விற்பனைக்கு வந்துள்ளது. சரவணம்பட்டி ரிஜிஸ்டர் ஆபீஸ் மிக அருகில், முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் 100 மீட்டர் அருகில் உள்ளது. இந்த இடம் வடக்கு பார்த்த சைட். நீளம் 50 அடி, அகலம் 40 அடி, 23 அடி சாலையில் இது அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை 20 லட்சம் மட்டுமே, பேசிக்கொள்ளலாம். சரவணம்பட்டி மெயின் ரோடு நடந்து போகின்ற தூரத்தில் உள்ளது. ஆகவே இந்த இடத்தை வந்து பாருங்கள், வாங்குங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம்.